க வரிசை சொற்கள். க இல் கல், க ட இல் கடல், க இம்பு கம்பு, க ரி கரி, க ரி கரி, க டை கடை, க த வு கதவு, க ர டி கரடி, க டு கு கடுகு, க இம் பி கம்பி, க இன் கண், க இப் ப இல் கப்பல், க இம் ம இல் கம்மல், க இன் ந இம் கன்னம், கா ஹ இம் காகம், தா ஹ இம் தாகம், மே ஹ இம் மேகம், க இத் த ரி கத்தரி, க ழு தை கழுதை, ந ஹ இம் நகம், மு ஹ இம் முகம், அ ஹ இல் அகல், க it D இல் கட்டில், க ரு இம் பு கரும்பு, க இப் பி கப்பி, க ரு இப் பு கருப்பு, க இம் ப ளி கம்பளி, த இங் க இம் தங்கம், சி இங் க இம் சிங்கம், பொ இங் க இல் பொங்கல், செ இங் க இல் செங்கல், வ டா ஹ இம் வடாகம், உ ல ஹ இம் உலகம்.